Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளை கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தேவன் மிகவும் நல்லவர். அவர் என்றைக்கும் உங்களை கைவிட மாட்டார், என்றைக்கும் உங்களை தலைகுனிய விட மாட்டார், என்றைக்கும் நீங்கள் சோர்ந்து போக கர்த்தர் விட மாட்டார். எல்லாம் தேவைகளை கர்த்தர் சந்தித்து இந்த புதிய நாளில உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் கொண்டு வருவாராக. இந்த ஊழியக்காரன் அப்படியே ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், அது அப்படியே கூட நடக்கும். ஏன்னா எனக்கு ஆண்டவர் ஒண்ணு வாக்கு கொடுத்திருக்கிறார் ஊழியர்களுக்கு, நீ யாரை ஆசீர்வதித்தாலும் நான் ஆசீர்வதிப்பேன், நீ யாரை சபித்தாலும் நான் சபிப்பேன் என்று சொல்லி. நான் சபிக்க என்னை கர்த்தர் அழைக்கல. என் முழு உள்ளத்திலிருந்து உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். அன்பு பிள்ளைகளை, எல்லா ப்ராப்ளம் கிளியர் ஆகும், நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள் இயேசுவின் நாமத்துல. ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். எத்தனை பேர் ரெடி? ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக. சங்கீதம் 8:5 சொல்லுது, நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையிலும் கனத்திலும் அவனை முடிசூட்டினீர் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் எப்படி தம்மா படைச்சிருக்கிறாராம் கவனிங்க. தேவ தூதர்னு ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க. அவங்க வந்து ஆண்டவருடைய சமூகத்துல பரலோக ராஜ்யத்துல அவர் ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர்கள். அவர் சொல்லுகிற செய்திகளை, நற்செய்திகளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த தேவ தூதர்களை விட சும்மா இவ்வளோண்டு உங்களை கம்மியா படைச்சிருக்கிறாரா ஆண்டவர். ஆனா கனத்திலும் மகிமையிலும் உங்களை அவரு முடிசூட்டி வச்சிருக்கிறாரா. என் அன்பு பிள்ளைகளே, நீங்க அவங்க என்ன ஒரு வார்த்தை நல்லா பேசல, அவங்க என்கிட்ட மரியாதை குறைவா நடந்துக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்துறாங்க, என்ன வெறுக்கிறாங்க, அப்படியெல்லாம் நீ யோசிக்கிறியா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் கனத்திலும் மகிமையிலும் உன்னை முடிசூட்டி வச்சிருக்கிறாரா. உனக்கு இந்த உலகத்துல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு நீ ஒரு நாள் போகும் பொழுது மேல உனக்கு சகலமும் நன்மையாக காத்திருக்கும். அன்றைக்கு கீழே இருக்கிற அவமானப்படுத்த எல்லா ஜனங்களும் கீழே தள்ளப்படுவார்கள், நீ மட்டும் மேல் அவருடைய மார்பில இருப்ப. அதற்கு முன்பாக இந்த உலகத்துல நீ வாழுகிற காலம் வரைக்கும் கர்த்தர் மகிமையிலும் கனத்திலையும் உன்னை நடத்துவார், உன்னை முடி சூட்டுவார். இந்த ப்ராப்ளம் இப்படி இருக்காது, நீ யோசிக்கிற காரியங்கள் அப்படியே இருக்காது, நீ நினைச்சிருக்கிற காரியங்கள் அப்படி இருக்காது. வேதம் சொல்லுது, உங்க நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, அவருடைய நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல என்று சொல்லி. அதே வேதம் சொல்லுது, நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்பாகவே உங்கள் காரியங்களை அவர் தெரிந்து கொள்ளுகிறார் நீ என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, எல்லாம் காரியங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும் கூடிய சீக்கிரத்துல ஆண்டவராக இயேசுவின் நாமத்துல. மேத்யூ 6வது அதிகாரத்துல சொல்லப்படுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க சொல்லி. தேவன் உங்களை முடிசூட்டி வச்சிருக்கிறார். அவருடைய பாதத்துல உட்காருங்க. நினைச்சு பார்க்காத நேரத்துல உங்களுடைய சகல காரியங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். என் அன்பு பிள்ளைகளே, நீ இந்த காலையில யோசிச்சுக்கிற எல்லா விஷயம் மண்ணுக்கு ஒப்பானது.
மண் உலகுக்கு பயங்கரமா வந்த கர்த்தர் உன்னை இன்னும் பயங்கரமா இந்த உலகத்துல நிலைநிறுத்துவார். முடி சூட்டி வச்சிருக்கிறாருங்க. எத்தனை பேர் நீங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, ஆனாலும் கம்பீரமா இன்னும் நடந்துட்டு இருக்கிற. கஷ்டம் தானே, கொஞ்சம் பிரச்சனை தானே, ஆனாலும் நீ நடக்கிறியே, யாரால? அப்பா உன்னை கனத்தோட மகிமையோட வச்சிருக்கிறாரு. இந்த கடன்கள் மாறும், இந்த பிரச்சனைகள் மாறும், இந்த கவலைகள் மாறும், வியாதிகள் மாறும் இயேசுவின் நாமத்தில். என்று சொன்னால் சற்றிலும் உங்களை கொஞ்சம் கம்மியா கர்த்தர் வச்சிருக்கிறாரு. கவலைப்படாதீங்க, தேவதூதர்ல எல்லா நன்மைகளும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். இந்த புதிய நாள்ல ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நண்பு ரட்சகராக இயேசுவே, கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. நண்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. எல்லா கனமும் மகிமையும் கூடிய சீக்கிரத்தில் உங்க வீடு உங்க வாசல் தேடி வரும். அது இந்த புதிய நாள்ல கூட நடக்கும். நம்பிக்கையோட இயேசு சாமி நினைச்சு உங்க வாழ்க்கையை தொடங்க. இந்த புதிய நாள்ல கர்த்தர் பெரிய நன்மைகளை செய்வார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு ரட்சகர் உங்களோட கூட என்றென்றைக்கும் கூட இருப்பாராக.